وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن من أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل. رواه البخاري ومسلم. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அருளாட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். சலவாத்தும் சலாமும் ஈருலகநாதர் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான காத்தமுல் அம்பியாயி வல் முர்சலீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை சொல்லாக்கத்திலும் செயலாக்கத்திலும் அங்கீகாரத்திலும் முழுமையான முறையிலே பின்பற்றி நடந்த சங்கைக்குரிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், சித்தீக்கீன்கள், இங்கே குழுமிருக்குகின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக இருக்கட்டுமாக. சங்கைக்குரிய இந்த லஜ்ன மாணவ சொற்பயிற்சி மன்றத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான நமது கல்லூரியினுடைய முதல்வர் நாசிர் ஹசரத் கிபிலா அவர்களே, இங்கே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களே, இங்கே சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய முஆஸ்கருர் ரஹ்மான் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் HA Ahmed Abdul Kader ஹசரத் மஹதரி அவர்களே, எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, மாணவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் சலாத்தினை சமர்ப்பித்த வண்ணமாக மீண்டும் எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சங்கை மிக்கவர்களே, இந்த மாணவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். மாணவர்கள், எந்த மாணவர்கள்? குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவர்கள், இந்த மாணவர்களுக்காக வேண்டி வானவர்கள் தன்னுடைய இறக்கைகளை விரிக்குகின்றார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மிகப்பெரிய அந்தஸ்து இந்த மாணவர்களுக்காக வேண்டி, இந்த மாணவர்களுக்காக வேண்டி வானவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட கல்வி ஒரு புனிதமான கல்வி. எப்படிப்பட்ட கல்வி என்று சொன்னால், மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் நன்மை செய்ய நாடிவிட்டானோ அவர்களுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை கொடுக்குகிறான், ஹதீஸினுடைய விளக்கத்தை கொடுக்குகிறான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வளோ பெரிய அந்த புனிதமான கல்வியை இந்த பிற மக்களுக்கு, நமது சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி உள்ள ஒரு துணை சாதனம் தான், பயிற்சி அரங்கம் தான் இந்த மாணவ சொற்பயிற்சி மன்றம். நாம் எதை சொன்னோமோ எதை செய்தோமோ அதை சொல்ல வேண்டும். இமாம் அபூ ஹனீஃபத்தல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய கல்விமானாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தின் மூலமாக மிகப்பெரிய கல்வியாளராக திகழ்ந்தார்கள். அவர்களுக்கு எப்படி இந்த கல்வி வந்தது? ஒத்தகுல்லா ஒயுஅல்லிமுக்குமுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருவான். இல்மு ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று இல்மே கஸ்பி, முயற்சி செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி இல்மே கஸ்பி. இன்னொன்று இல்மே லதுன்னி, இல்ஹாமியத்தான லதுன்னி இருக்கிறதே, அந்த இல்ஹாமியத்தான லதுன்னியான கல்விதான் ஒத்தகுல்லா ஒயுஅல்லிமுக்குமுல்லா, அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய கல்வி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்வான கல்வியை நீங்கள் இங்கே கற்று அதனுடைய அந்த கல்வியை சொல்வதற்குத்தான் இந்த மன்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பாராளுமன்றத்திலே, அன மதீனத்துல் இல்மி வ அலியும் பாபுஹா, நான் கல்வியினுடைய பட்டணமாக இருக்கிறேன், நான் கல்வியினுடைய பட்டணமாக இருக்கிறேன், வ அலியும் பாபுஹா, அதனுடைய தலைவாசலாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த அறிவினுடைய சிகரமாக திகழக்கூடிய உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியத்துக்கு சொந்தக்காரராக, மிகப்பெரிய பாக்கியத்திற்கு சொந்தம் காபாவிலே பிறந்தார்கள், காபாவுக்கு உள்ளே பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான முபாரக்கான முகத்திலே முழிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பாராளுமன்றத்திலே இவர்கள் இருக்குகின்ற பொழுது ஒரு ஒரு மனிதர் வருகிறார். பாராளுமன்றத்தினுடைய மைய பகுதிக்கு வந்து அவர் சொல்கிறார், நான் உண்மையை வெறுக்கிறேன், நான் உண்மையை வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். நான் குழப்பத்தை பிரியப்படுகிறேன் என்று சொல்கிறார். நான் பார்க்காத ஒன்றுக்கு சாட்சி சொல்கிறேன் என்று சொல்கிறார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பாராளுமன்றத்தினுடைய காவலாளிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குகின்றார்கள். இந்த மனிதரை நீங்கள் கைது செய்து சிறையிலே அடையுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்குகின்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பக்கத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அவர்கள் சொன்னது மூன்றும் சரியானதுதான். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பாராளுமன்றத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பாராளுமன்றத்தினுடைய மத்திய பகுதிக்கு வந்து ஒரு மனிதர் சொல்கிறார், உண்மையை வெறுக்குகிறேன் என்று சொன்னார். இரண்டாவது, குழப்பத்தை பிரியப்படுகிறேன் என்று சொன்னார். மூன்றாவது, பார்க்காத ஒன்றுக்கு சாட்சி சொல்கிறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த சொன்ன மனிதரை நீங்கள் கைது செய்து சிறையிலே அடைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த பாராளுமன்றத்தினுடைய காவலாளிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள். உடனே அருகாமையில் இருந்த ஹஸரத் அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதர் சொன்னது மூன்றும் சரியானதுதான். பார்க்காத ஒன்றுக்கு சாட்சி சொல்கிறேன் என்று சொன்னார். அல்லாஹுவை பார்த்தோமா? அல்லாஹுவை பார்க்காமல் தானே சாட்சி சொல்கிறோம். அல்லாஹுவை பார்க்கவில்லையே, பார்க்காம தானே சாட்சி சொல்கிறோம். அதனால் அவர் சொன்னது சரிதான். இரண்டாவது, குழப்பத்தை பிரியப்படுகிறேன் என்று சொன்னார். குழப்பத்தை பிரியப்படுகிறேன் என்று சொன்னார். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பொருட்களும் உங்களுக்கு குழப்பத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். பிள்ளைகளை நாம் பிரியப்படாமல் இருக்க முடியுமா? பண செல்வாக்கு, பண செழிவுகளை நாம் பிரியப்படாமல் இருக்க முடியுமா? பொருட்களை பிரியப்படாமல் இருக்க முடியுமா? பொருளாதாரத்தை பிரியப்படாமல் இருக்க முடியுமா? வஜாத் சக்கரத்துல் மௌத்தி பில் ஹக், உண்மையை வெறுக்கிறேன் என்று சொன்னார். அதுவும் சரிதான். வஜாத் சக்கரத்துல் மௌத்தி பில் ஹக், மரணத்தினுடைய வேதனை வந்து விட்டது, அது உண்மை. மரணம் என்பது உண்மை. வாபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்திற்கு ஜலாலுத்தீனி மஹல்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு விளக்கத்தை தருவார்கள். உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், உங்களுக்கு மரணம் வருகின்ற வரை என்று சொல்வார்கள். மரணம் என்று சொன்னால் அந்த இடத்திலே யகீன் என்று சொன்னால் மௌத்து வருகின்ற வரை என்று அதற்கு அர்த்தம் கொள்வார்கள்.
ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தை எவ்வளவு காலம் வாழும், எப்படி வாழும், எங்கெங்கெல்லாம் உணவுகளை உட்கொள்ளும், எங்கெங்கெல்லாம் பானங்களை பருகும் என்று யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த குழந்தை மரணிக்கும் என்பதை எல்லோரும் உறுதியாக சொல்ல முடியும். அப்போ யக்கீன் என்பது உறுதி. யக்கீன் என்ற வார்த்தையும் மரணம் என்ற வார்த்தையும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நான் யக்கீனுக்கு மௌத்துடைய அர்த்தத்தை வாங்கினேன் என்று ஜலாலுத்தீனி மஹல்லி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். சங்கைமிக்கவர்களே, அப்படிப்பட்ட அந்த விளக்கத்தை சொன்ன பொழுது ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மனிதர் உண்மையை வெறுக்கிறேன் என்று சொன்னால் மரணத்தை வெறுக்கிறேன். மரணம் வருவது உண்மைதானே, அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால அவர் சொன்னார், அதுவும் சரிதான். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், லௌலா அலியுன் லஹலக்க உமர். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டும் இந்த விளக்கத்தை சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த உமர் அழிந்திருப்பார், இந்த உமர் சருகி இருப்பார் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த கல்வி ஞானத்தை சிலாகித்து சொன்னதாக வரலாற்றிலே இந்த செய்திகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான கல்வி நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சாதாரணமான கல்வி அல்ல. நீங்கள் இந்த கல்வியை கற்று அதன்படி நடக்குகின்ற பொழுது உங்களுடைய சொற்களுக்கு மிகப்பெரிய அசரியத்து கொடுக்கும், உங்களுடைய செயல்களுக்கு மிகப்பெரிய குணபாடுகளை கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் மக்கள் அங்கீகரித்து உங்களை பின்தொடர்ந்து வருவார்கள் என்பதிலே கிஞ்சிட்டும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட அந்த கல்வியை எடுத்துச் சொல்வதற்கு துணை சாதனமாக இந்த மன்றம் அமைந்து கொண்டிருக்கிறது. அந்த மன்றத்திலே உங்களுடைய பேச்சுக்களை அழகான பேச்சாக, அப்துல் சமது மிகப்பெரிய பேச்சாளர், ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களுடைய மகன்தான் நமது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய முன்னாள் தலைவர் அப்துல் சமத். அவங்க பேசும்போது, அவங்கள்ட்ட வந்து பேசும்போது நிறைவு செய்கிறேன் என்று சொல்லுவாங்களாம். முடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. முடிக்கிறேன்னு சொன்னால் அதோடு முடிஞ்சு போச்சு, மரணமாயிருவேன், திருப்பி பேச மாட்டேன்னு அர்த்தம். நிறைவு செய்கிறேன்னு சொல்லுவாங்களாம். அது கேட்டாங்களா நிருபர்கள் வந்து, நீங்கள் ஏன் முடிக்கிறேன்னு சொல்ல மாட்டீங்க, நிறைவு செய்கிறேன்னு ஏன் சொல்கிறீங்க? நிறைவு செய்கிறேன்னு சொன்னால் மீண்டும் நான் பேசுவேன் என்ற அர்த்தம் அதிலே உள்ளடக்கி இருக்கிறது. அதனால்தான் நான் இந்த வார்த்தையை சொல்வேன் என்று அந்த பேச்சில் நளினமான முறையில் பேச வேண்டும். இடம், பொருள், ஏவலை அனுசரித்து நாம் பேச வேண்டும். மக்களை கல்லி மின்னாசி கல்லி மின்னாஸ் அலா கதிரி உகூலிஹிம், மக்களிடத்திலே நீங்கள் அவருடைய அறிவுக்கு தக்கவாறு பேசுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மக்களிடத்திலே நளினமாக நம்முடைய சொற்களை சொல்கின்ற பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மாடுன்னு சொன்னால் கோபம் வந்துடும், பசுன்னு சொன்னால் கோபம் வராது. இப்படி வார்த்தைகளை, இலகுவான வார்த்தைகளை சொல்லி அந்த மக்களை இழுக்க வேண்டும். இன்ன மினல் பயானி லசிஹ்ரா, பயானிலே ஈர்ப்பு சக்தி இருக்கிறது, வசீகரத்தன்மை இருக்கிறது. சிகர் வசீகரமான இழுக்கக்கூடிய, ஈர்த்திழுக்கக்கூடிய அபாரமான ஆற்றல் இந்த பயானுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த சொற்களாக நம்முடைய சொற்களை அல்லாஹ் உங்களுடைய சொற்களையும் நம்முடைய சொற்களையும் கேட்கக்கூடியவர்களுடைய சொற்களையும் அல்லாஹ் ஆக்கி, நாம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நற்பாக்கியவாதிகளுடைய பட்டியலிலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நிரந்தரமாக இடம்பெறச் செய்வானாக. இறையில்லமாம் புனிதமான காபாவுக்கு சென்று பல முறைகள் ஹஜ்ஜி செய்யக்கூடிய, பல முறைகள் உம்ரா செய்யக்கூடிய பேற்றினை தந்து, மன்சார கபரி வஜபத்துலகு சஃபாத்தி, யார் என்னுடைய ரவுதா ஷரீஃபுக்கு சென்று என்னை ஜியாரத்தை செய்து விட்டார்களோ அவருடைய பாவங்கள் சுத்தமாக மன்னிக்கப்பட்டு அவர்கள் மறுமையிலே அவர்களுக்காக வேண்டி சுவனத்திலே நுழைவதற்கு நான் பரிந்துரை செய்வது என் மீது கட்டாயமான முறையிலே கடமையாக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார்களே, அந்த சொல்லாக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நிரந்தரமாக ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.